ஹாய் குருவீஸ், நம்ம இன்னைக்கு வீடு குடும்பம் போயாச்சு. எல்லாரும் வந்தாங்க, ரொம்ப கிராண்டா பண்ணோம். வாழை மரம்லாம் நட்டோம். இன்னைக்கு நான் கிளாஸ் கூட போல, லீவ் போட்டேன். எல்லாரும் ஸ்கூல் போல, யஷ்வந்த் மட்டும் தான் போனா, அழுதுனே போயிருக்கா. அப்புறமேட்டு என்ன, பால் காசத்துக்கு நிறைய மொழி வந்துச்சுப்பா. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
எவ்வளோ வந்துச்சு? எத்தனை லட்சம்?
ஒரு 20 லேக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அவ்வளோ வந்துச்சு. கோல்டு வேற, கோல்டுலாம் வந்துச்சுன்னா பாத்துக்கங்க. ஏதோ காதுல போட்டிருக்க பாருங்க. அம்மா உண்மையாவே ரொம்ப ஜாலியா.
வீடு எப்படி இருக்கு?
வீடு எப்படி இருக்கு சொல்லுங்க. இதெல்லாம் வந்து இன்ஜினியர் நான் தான், ஆனா இதை கட்டினது கவினு.
கம்பி கட்டினது நான்.
அது ஆமா, கம்பி கட்டினது இவரு. பெயிண்டிங் மேஸ்திரி கீழே இருக்காங்க, குண்டம்மா இருக்காங்க தெரியுமா? குண்டம்மா அவங்கதான்.
அவங்க யார்? அந்த ஐக்கு நைட்டி அவங்க தான்.
ஆய்க்கு நைட்டி போட்டு இருப்பாங்களே அவங்கதான் குருவி. அப்படி எனக்கு தலைவலியே வந்துச்சு. அதனால இப்பதான் எனக்கு கொஞ்சம் மூச்சே வருது. ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டணும். இது எத்தனை நாள் கனவு தெரியுமா எங்களுக்கு. இப்ப வந்து வீடு குடும்பம் போன வீடியோ கூடிய சீக்கிரத்துல வந்துரும். எல்லாரும் கனவு கண்டுக்கினே இருங்க சரியா? ரொம்ப சீக்கிரமா போட்டுருவான். எரும மாடு எப்படி இருக்கான் பாருங்க. உன்னை எப்படியா இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும்.
இது வீடியோவா? இல்லை குருவிஸ், அந்த வீடு குடும்பமான வீடியோ சீக்கிரமாக வந்துடும் நம்ம சேனலில்.
ஆமா வீடியோ. ஆமா எல்லாரும் அப்படி பார்த்துனே இருங்க.
எடிட் பண்ணணும்ல.
இவருக்கு எடிட் பண்றதோட வேற என்ன வேலைன்னு தெரியல. சரி, வீடு எப்படி இருக்கு சொல்லுங்க கமெண்ட்ல. எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, 8 மில்லியனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சீக்கிரமா 8 மில்லியன் வர முடியும். ரொம்ப நாளா 7 மில்லியன்ல இருக்கு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே,
பாய்
பண்ணிடுங்க. பாய்.
பாய்.
நெக்ஸ்ட் நாங்க வந்து பங்களா ஒண்ணு கட்டலான்னு இருக்கோம்.
பங்களா?
பங்களா கட்டலான்னு இருக்கோம்.
என்ன பங்களா?
அந்த பங்களாக்கு உங்க எல்லாரையும் கூப்பிடுறோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல. ஓகே,
நெக்ஸ்ட் வீடியோவில் பங்களா கட்டுறோம்.
நெக்ஸ்ட் வீடியோல பங்களா கட்டலான்னு பிளான் போட்டிருக்கோம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பங்களா கட்டுறோமா இல்லை வீடு கட்டிட்டு பங்களா வீடியோ போடுறோமா?
நெக்ஸ்ட் வீடியோல பங்களா கட்டுறோம்.
வீடியோவில் எப்படி பங்களா கட்டுவேன்? பங்களா கட்டிட்டு வீடியோ போடுவியா? வீடியோ கட்டிட்டு
பங்களால நெக்ஸ்ட் வீடியோல தான் பங்களாவே கட்டுறோம்.
நெக்ஸ்ட்டு பங்களாவை கட்டி வீடியோ போடுறோம். கரெக்டா?
கரெக்டு. தப்பா புரிஞ்சுக்குவீங்களா? பங்களா கட்டிட்டு தான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறோம்.
குருவேஷ் உண்மையாக சொல்லிட்டா ஒன்றா நம்ம சைக்கோ, ஒன்றா நம்ம அங்கே பாருங்க, அந்த அதாவது சைக்கோன்னு வெளியே வரும் டக்குன்னு. இப்போ பாருங்க அந்த சைக்கோவை.
எல்லாருக்குமே அவனை தான் பிடிக்குதே.
குருவேஷ் கூடிய சீக்கிரம் கல்யாணம் குருவேஷ்.
சீ
சீயா கமெண்ட்ல லைன் கட்டி நிற்கிறாங்க மாப்பிள்ளை.
சீ சும்மா சும்மா அவனுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம், நெக்ஸ்ட் எனக்கு
எனக்கு கேட்க கல்யாணம் பொண்ணு இல்லை.
பொண்ணு. அவனுக்கா பொண்ணு இல்ல.
இப்படியே சொல்லி சொல்லி
இன்ஸ்டாகிராம ஓபன் பண்ணா 1000 பொண்ணு வருது.
பொய் பொய்.
உண்மை உண்மை உண்மை.
குருவிஸ் இந்த மாதிரி வாய்ஸ்.
வீடு பாருங்க. உங்க வீடு எப்படி இருக்கு சொல்லுங்க.
ரெண்டு அடுக்கு.
ரெண்டு அடுக்கு. இது எங்க அண்ணாக்கு, இது எங்க எல்லா குருவிஸ்க்கும் இந்த வீடு உள்ள. இது ஏன்னா ஆமா, எங்க எல்லா குருவிஸ்க்கும் இது உள்ள.
குருவிஸ்கா கட்டினியா?
எல்லாரும் வாங்க உள்ள.
70 லட்சம் பேருக்கும் இது பத்துமா?
ஆமா, 70 லட்சம். அப்புறம் 8 மில்லியன் வரப்போதில்ல, இன்னும் கொஞ்சம் பேர் தான். அப்ப 8 மில்லியன் பேர் கட்டிக்கிறேன். இன்னும் புதுசா சப்ஸ்கிரைப் பண்றாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும்.
அப்போ 8 மில்லியன் பேரும் ஒரே வீடு.
ஆமா.
ஒரே வீடு.
ஒரே வீடு தான் எல்லாருக்கும். ஓகே.
ஓகே, அப்போ வந்து 8 மில்லியன் பேருக்கும் இந்த ஒரு வீடா?
ஆமா.
பத்துமா?
பத்துமே.
சரி, அத்தனை பேருக்கு பாத்ரூம்லாம் போக பாத்ரூம் வசதி?
பாத்ரூம் தானே.
ஆ.
அம்மா, இங்க பின்னாடி பாருற எவ்வளவு இடம் இருக்கு. குருவிஸ் நிறைய இடம் இருக்கு நம்ம கிட்ட. ஓகே, யாரும் ஃபீல் பண்ணாதீங்க.
ஓ, இதெல்லாம் பாத்ரூம் போற வசதிக்கா?
ஆமா, எல்லாரும் பாத்ரூம்
ஓ, இதெல்லாம் வந்து வீட்டுக்கு பின்னாடி.
வீட்டுக்கு பின்னாடி அது எல்லா இடமும் பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்கு.
பாத்ரூம் வசதி. தண்ணி கூட.
தண்ணி கூட வேணா மீன் தொட்டி இருக்குல்ல, அதுல மொண்டுக்கலாம். ஓகே ஓகே, குண்டு குண்டு ஓகே.
மறக்காம நம்ம சேனலை சீக்கிரமா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, 8 மில்லியன் வரணும்.
சீக்கிரமா.
சீக்கிரமா வரணும்.
என்ன என்னாச்சு?
இது ஒட்டிக்கிச்சு.
ஓகே, என்ன இது?
வீடு ஒட்டிக்கிச்சு.
வீட்டோடைய பெயிண்ட் இன்னும் காயல, புது வீடு.
புது வீடுங்க.
ஸோ அதனால பெயிண்ட் கொடுங்க பாருங்க.
இன்னைக்குதான் கிரக பிரவேசம் பண்ணோங்க.
பிரதேசங்க, பிரதேசம்.
வீடு குடும்பம் போயாச்சு.
குடும்பம் போயாச்சு.
வீடு எப்படி இருக்கு ஞாபகமா சொல்லுங்க. அழகா இருக்கா?
ஆமா, வீடு எப்படி இருக்குன்னு ஞாபகமா சொல்லுங்க.
நான் தான் பிளான் பண்ணி கொடுத்த வீடு இப்படி கட்டணும்.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க தான் வந்து இன்ஜினியர். படிச்சது வந்து பிபிஏ. படிச்சது பிபிஏ.
கவின்.
ஆமா, கட்டணது கவின்.
கவின் பிளான் பண்ணது நானு.
பண்ணது இது கம்பி கட்டினது நானு.
அவருங்க.
ஸோ வந்து பூசு வேலை பண்ணது.
பூசல் வந்து குண்டு குண்டு குலோப் ஜாம் கீழ இருக்காங்க.
பெயிண்ட் யஸ்வந்தா?
பெயிண்ட் யஷ்வந்த் ஸ்கூல் போயிருக்காங்க.
ஸ்கூல் போயிட்டான்.
அதனால தாங்க அவனுக்கு கஷ்டமாயிடுச்சு பெயிண்ட்.
அழுவ ஆரம்பிச்சான், செம்ம அழுவு.
அந்த வீடியோ வந்து கதறி கதறி எழுதான்.
காலைல எப்படி கதறி கதறி ஆயிதான்ல? ஸ்கூலுக்கு போகும்போது
தோ தங்கம் வராங்கங்க, எங்க தங்கம் வராங்க.
யார் அவங்க?
வீடு குடும்பம் இப்பதான்.
வாங்க.
இங்க வா மயில, இங்க வாங்க, வீடு பாருங்க, வாங்க, பொறுமையா வாங்க.
யார் வர்றது?
தோ எங்க தங்கமயில் வருதுடா, எங்க இருந்தோ.
யாரு?
ஈரமா நனைஞ்சிட்டு இருக்கும் போல தங்கமயிலு. ஆ ஆ, மயிலு வீடு பாரு சாமி, வீடு மாமாட்ட காட்டு, வீடு காட்டு. அப்பா அப்பா தூக்க முடியலையே.
யோ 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 யோ
உடைச்சிட்டாளே.
யோ, அசம் வாங்கிக்கோ, அசம் வாங்கிக்கோ.
இருங்க, எப்படிங்க வைக்கிறது? இப்படி எப்படி இருந்த வீட்டை இப்படி ஆகிட்டாலே கொஞ்ச நேரத்துல வந்து. இவளை எதுக்கு கூப்பிட்டுன்னு தெரியல. நீ பாய் சொல்லு, அம்மா தான் காட்டுறேன். பாய் சொல்லு, பாய் சொல்லு, அங்க பாய் சொல்லு. அது ஒரு பாய் சொல்லு, அங்க பாய் சொல்லு. பாய். இரு, அவளை எடுக்கல நீ. பாய் சொல்லு, பாய் உமா, லவ் you, love you சொல்லு சாமி, லவ் you. அவ்வளவுதான், பாய்.
பாய் குருவிஸ், வீடியோ கூடிய சீக்கிரம் போட்டுறேன்.
ஆமா.
டாட்டா.